சிவபெருமான் நினைப்பும் மறப்பும் இல்லாதவர். ஆன்மாக்கள் நினைக்கும் மறக்கும். இதனை சகல கேவலம் என்பர். பகலும் இரவும் என்பர். இந்த இரவு பகல் அற்ற இடத்தே இறைவன் தரிசனம் கூடும். இரவு பகல் அற்ற இடத்தே ஏகாந்த யோகம் வரவும் திருக்கருணை வெய்யாய் பராபரமே என்று தாயுமானவர் இறைவனை இறைஞ்சுகிறார். நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினை பற்றிருக்கும் விமலன் இருக்கும் என்று திருமந்திரம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் விதிமால் அறியா விமலன் என்பதாகும். நான் பரம் நான் பரம் என்று நான்முகனும் நாராயணரும் எதிர்த்து மலைந்த பொழுது இருவருக்கும் இடையே ஒரு சிவஜோதி எழுந்தது. இதன் அடிமுடி கண்டோர் பெரியவர் என்று முடிவு செய்து நான்முகன் அன்னமாகவும் நாரணர் பன்றியாகவும் மேலும் கீழும் தேடியும் காண முடியவில்லை. கீழ் நோக்குவது தாமத குணம், மேல் நோக்கி நிமிர்வது ராஜச குணம். தாமத குணத்தாலும் ராஜச குணத்தாலும் இறைவனை காண முடியாது. சத்துவ குணத்தால் மட்டும் இறைவனை காணலாம் என்பதை நாம் உணர வேண்டும். குணம் ஒரு